நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் இந்த வருடம் வரக்கூடிய வைகாசி விசாகம் அன்று குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பவர்கள், கணவன் மனைவி பிரச்சனை தீர, தொழிலில் வளர்ச்சி அடைய விரதம் இருப்பவர்கள், நீங்கள் விரதம் இருக்க சரியான விரதம் தொடங்கும் நேரம் மற்றும் நிறைவு செய்யும் நேரம், உபவாசம் இருக்க முடிந்தவர்கள் எப்படி உங்களுடைய உபவாசத்தை தொடங்கி நிறைவு செய்யணும், உபவாசம் இருக்க முடியாதவர்கள் நீங்கள் என்னவெல்லாம் செய்யலாம் என்பது பற்றின முழுமையான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைகாசி விசாகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. முருகப்பெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் புனித நாள் தான் இந்த வைகாசி விசாகம். இந்த நாளில் முருகப்பெருமான் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையாக தான் வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகின்றது. முருகப்பெருமான் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் அவருக்கு விசாகன் என்று பெயர். வி என்றால் பறவை, அதாவது மயில். சாகன் என்றால் பயணம் என்று பொருள். மயில் மீது பயணம் செய்யக்கூடியவர் என்று பொருள்படும். ஆறுமுகன் அவதரித்த பௌர்ணமியுடன் கூடி வரக்கூடிய நாள் தான் வைகாசி விசாக நட்சத்திர நாள். அதே போல இந்த நாள் யமதர்ம ராஜாவினுடைய அவதார தினமாகவும் கடைபிடிக்கப்படுது. அதனால இந்த தினத்துல நாம விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நமக்கு முருகப்பெருமானுடைய அருளும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். முதல்ல விரதம் இருக்கும் முறைகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. அதன் பிறகு பதிவின் இடையில பூஜைக்கான நேரங்களும் 3 விதமான நேரங்கள் கொடுக்குறேன். அதில் எந்த நேரத்தில் நீங்கள் செய்ய முடியுமோ உங்களுடைய பூஜைகளை செய்து கொள்ளலாம். முதலில் விரதம் தொடங்கும் முறை. விடியற்காலையில் நீராடிட்டு உங்களால் முடிந்தால் பிரம்ம முகூர்த்த நேரமான காலை 4:30லிருந்து 5:15க்குள்ள பூஜை அறையில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு விரதத்தை தொடங்குங்க. உபவாசம் இருக்க முடிந்தவர்கள், குறிப்பாக குழந்தை வரம் வேண்டும் என்பவர்களும், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை இருப்பவர்கள், தொழில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று விரும்புபவர்கள், இப்படி அனைவருமே முருகப்பெருமானுக்கான விரதத்தை கடைபிடிக்கலாம். உடல் ஆரோக்கியம் இருப்பவர்கள் உபவாசம் இருந்து உங்களுடைய விரதத்தை கடைபிடிங்க. உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்கள் எளிமையான உணவுகளை எடுத்துக்கலாம். பால் மற்றும் பழங்களை சாப்பிட்டு கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடரலாம். கர்ப்பிணி பெண்கள் உபவாசம் இருந்து விரதம் கடைபிடிப்பதை தவிர்த்துடுங்க. விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள் கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானுடைய பால் அபிஷேகத்தை பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே போதும். அல்லது முருகப்பெருமானுடைய பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்தீங்கனாலும் போதும். உங்களுடைய இல்லத்தில் முருகப்பெருமானுடைய விக்கிரகம் இருந்ததுன்னா விக்கிரகத்துக்கு நீங்கள் பால் அபிஷேகம் செய்யலாம். அப்படி விக்கிரகம் இல்லாதவர்கள் உங்ககிட்ட முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இருந்ததுன்னா படத்திற்கு சந்தன குங்குமம் எல்லாம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து பாலை நெய்வேத்தியமாக வைக்கலாம்.
சர்க்கரை பொங்கல் மற்றும் பாசிப்பருப்பு பாயசம் கூட நெய்வேத்தியமாக வைக்கலாங்க.
குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பவர்கள் மிகவும் முக்கியமாக அன்றைய தினம் பாலாடையை வாங்கி பூஜை அறையில் வைத்து பூஜை செய்து உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு அந்த பாலாடையை நீங்கள் தானமாக கொடுக்கலாங்க. குறைந்தது 5லிருந்து 7 பேருக்கு அந்த பாலாடையை நீங்கள் தானமாக கொடுப்பதன் மூலயமா உங்களுடைய இல்லத்திலையும் கூடிய விரைவில் குழந்தை பிறக்கும்.
வைகாசி விசாகமானது குரோதி வருடம் வைகாசி மாதம் 9ஆம் தேதி 22/5/2024 புதன்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்பட உள்ளது. விசாகம் நட்சத்திரம் மே 22ஆம் தேதியும் இருக்குது, மே 23ஆம் தேதியும் இருக்குங்க. இந்த 2 நாட்களில் எந்த நாளில் நாம் விரதத்தை கடைபிடிப்பது என்கின்ற சந்தேகம் இருக்கும். விசாக நட்சத்திரம் சரியா மே 22ஆம் தேதி காலையில் 8:18 மணிக்கு துவங்கி மே 23ஆம் தேதி காலை 9:43 மணியுடன் நிறைவடைகின்றதுங்க. ஆகையால் மே 22ஆம் தேதி வைகாசி விசாகத்திற்கான விரதத்தை தொடங்குவது சிறப்பு. பூஜை செய்ய உகந்த நல்ல நேரம் காலை 9:30லிருந்து 10:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை. மாலையில் பூஜை செய்ய உகந்த நல்ல நேரம் மாலை 4:30லிருந்து 5:30 வரை. மாலை 6:30லிருந்து 7:30 வரையும் நல்ல நேரம் இருக்குங்க. மாலை 6 மணிக்கு மேலே எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் உங்களுடைய பூஜைகளை செய்யலாம். உச்சரிக்க வேண்டிய மந்திரங்கள் கந்தகுரு கவசம் மற்றும் சஷ்டி கவசம் படிக்கலாங்க. மந்திரங்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓம் முருகா என்கின்ற திருமந்திரத்தை கூட மிகவும் எளிமையான முறையில் 108 முறை ஓம் முருகா என்று நீங்கள் உச்சரிக்கலாம். இது எதுவுமே செய்ய முடியாதவர்கள் முருகப்பெருமானுடைய உற்சவத்திலையாவது நீங்கள் கலந்து கொண்டீங்கன்னா அதற்கான பலனை பெறலாம். மிகவும் முக்கியமாக இந்த பொருட்களை நீங்கள் அன்றைய தினம் தானமாக கொடுக்கலாங்க. அவை குடை, விசிறி, பானகம், நீர்மோர் மற்றும் உணவு வகைகள். இந்த உணவுகளை நீங்கள் தானமாக கொடுப்பதன் மூலயமா நீங்கள் செய்த பாவவினைகள் எல்லாமே விலகி நன்மை உண்டாகும். விரதம் நிறைவு செய்யும் முறை மே 22ஆம் தேதி காலை, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம்னா சரியாக 5:15க்குள்ளே நீங்கள் உங்களுடைய விரதத்தை தொடங்கி மாலை 6 மணிக்கு மேலே முருகப்பெருமானுடைய திருவுருவப் படத்தை வைத்து வழிபாடு செய்து நெய்வேத்தியங்கள் எல்லாம் வைத்து மந்திரங்களை உச்சரித்து அர்ச்சனை செய்து தீப தூபங்கள் காண்பித்து நிறைவு செய்து கொள்ளலாம். நெய்வேத்தியத்திற்காக வைத்திருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் விரதம் நிறைவு செய்த பிறகு உண்ணலாம். உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருப்பவர்களுக்கும் அந்த நெய்வேத்தியங்களை கொடுக்கலாம்.
தவிர்க்க வேண்டிய நேரங்கள்: ராகு காலம் 12:01, குளிகை காலை 10:30 12, யமகண்டம் காலை 7:30 9. இந்த நேரங்களை தவிர்த்துட்டு நாம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நல்ல நேரத்தில் உங்களுடைய பூஜைகளை செய்கிறது சிறப்பு. கந்தகுரு கவசம், சஷ்டி கவசம்லாம் படிக்க முடியாதவர்கள் எளிமையான முருகனுக்குரிய தமிழ் மந்திரமான வேலும் மயிலும் என்கின்ற இந்த திருமந்திரத்தை உச்சரிக்கணுங்க. இதனை மகா மந்திரம்னு பாம்பன் சுவாமிகள் குறிப்பிடுறாரு. கந்த புராணம் என்னும் கடலையே இந்த மந்திரம் தன்னுள் அடக்கியதா சொல்லப்படுகின்றது. ஆகையால அன்றைய தினம் மிகவும் எளிமையான மந்திரமான வேலும் மயிலும் என்கின்ற திருமந்திரத்தை உச்சரியுங்க. இந்த மந்திரத்தை வேலும் மயிலும் என்று உச்சரிக்காமல் 6 எழுத்தாக வேலும் மயிலும் என்று உச்சரிக்கணும். வேலும் மயிலும் துணை என்று சொல்வோருக்கு மரண பயம் இருக்காது என்பது ஆன்றோர் வாக்கு. முருகன் இருக்கும் இடத்துல வேலும் மயிலும் வீற்றிருக்கும். வேலை வணங்குனீங்கன்னா நம்முடைய தீவினைகள் நீங்கும். மயிலை நினைத்தாலே பயம் எல்லாமே அகலும். ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை நீங்கள் சொல்வதன் மூலயமா முருகப்பெருமானுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சரவணபவ என்கின்ற இந்த திருமந்திரத்தையும் மிகவும் எளிமையான முறையில் நீங்கள் உச்சரிக்கலாம். இந்த பதிவின் மூலயமா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் பெறவும், கணவன் மனைவி பிரச்சனை இருப்பவர்கள் பிரச்சனைகள் தீர்ந்து ஒன்று சேரவும், தொழிலில் வளர்ச்சி அடையவும், நீண்ட ஆயுளை பெறவும், உங்களுடைய முன்ஜென்ம பாவ வினைகள் எல்லாம் நீங்கவும் என்னென்ன பரிகாரங்களை செய்யணும், எந்த நேரத்தில் இறை வழிபாடு செய்யணும் என்பது பற்றின முழுமையான தகவல்களை நாம் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் பிடித்திருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்க. நம்முடைய சேனலில் நிறைய ஆன்மீக ரீதியான தகவல்கள் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இவ்வளவு நேரம் பொறுமையாக என்னுடைய பதிவை பார்த்து கொண்டிருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். Thank you for வாட்சிங் my channel.